தேர்தல் பிரச்சாரத்திற்காக நெல்லை வந்திருக்கிறார் ராகுல் காந்தி. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவையில் இன்று நடைபெறும் பிரம்மாண்ட கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் கூட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து தற்போது தேர்தல் பிரச்சாரத்திற்காக நெல்லை வந்திருக்கிறார் ராகுல் காந்தி. தேர்தல் பிரச்சாரத்திற்காக நெல்லை வந்தடைக்கிறார் வந்தடைந்திருக்கிறார் ராகுல் காந்தி. கோவை செட்டிப்பாளையம் புறவழிச்சாலையில் இன்று நடைபெறும் பிரம்மாண்ட கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியும் கூட்டு பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு அவர்கள் ஆதரவு திரட்டுவார்கள். இதைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்திற்காக நெல்லை வந்தடைந்திருக்கிறார் ராகுல் காந்தி. இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது ராகுல் காந்தி நெல்லை வந்தடைந்திருக்கிறார். இது பற்றிய விரிவான விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். அதாவது தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து ஆஹ், முதற்கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்காக ஆஹ், அரசியல் தலை அரசியல் தலைவர்கள் வந்து ஆஹ், தமிழகத்திற்கு வருகை தந்து ஆஹ், தேர்தல் களமானது தற்போது சூடு பிடித்திருக்கிறது. இந்த நிலையில வந்து திருநெல்வேலியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்காக கலந்து கொள்ள மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கிளம்பிய ராகுல் காந்தி ஆஹ், தற்போது வந்து திருநெல்வேலி ஜான்ஸ் காலேஜ் மைதானத்திற்கு வந்து ஆஹ், வந்தடைந்திருக்கிறார். ராகுல் காந்தியை வந்து வழிநடுகில வந்து ஆஹ் ஆஹ் ஹெலிபேடு மைதானத்திற்கு வந்த ராகுல் காந்தியை ஆஹ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்கள், வேட்பாளர்கள் என ஏராளமானோர் வந்து ஆஹ் ஹெலிபேட் மைதானத்தில் வைத்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து சாலை மார்க்கமாக வாகனத்தில் இருந்து கல்லூரிக்கு கல்லூரி மைதானத்துக்கு சுமார் ஒன்றரை குளம் தூரத்தில் வந்து ஆஹ் அமைந்திருக்கக்கூடிய பெல் பள்ளி மைதானத்திற்கு சென்றடைய இருக்கிறார். அங்கு தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் வந்து இருக்கின்றனர். அங்கு வந்து தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி, திருநெல்வேலி வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ், தென்காசி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார், மதுரை வேட்பாளர் வெங்கடேசன், விருதுநகர் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், உள்ள கன்னியாகுமரி வேட்பாளர் விஜய் வசந்த் ஆகியோர்களை ஆதரித்து திருநெல்வேலி தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற பிரம்மாண்டமான பொதுக்கூட்ட மேடையில் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் ஆதரவு திரட்டி வாக்கு சேகரிக்க இருக்கிறார். அந்த ராகுல் காந்தி வருகையை ஒட்டி திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து மூணு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணம் கருதி சாலையில் இருக்கக்கூடிய இரு புறங்களிலையும் தடுப்பு வேலி அமைக்க அமை அமைக்கப்பட்டு போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. திருநெல்வேலிக்கு வருகின்ற ராகுல் காந்திக்கு வழிநெடுகிலும் வந்து பொதுமக்கள் வந்து மலர் தூவி வரவேற்று வருகின்றனர். ராகுல் காந்தி தூத்துக்குடி வருகையொட்டி, ஆஹ் திருநெல்வேலி வருகையொட்டி தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய உள்ளிட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். பெல் மைதானத்தில் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு ராகுல் காந்தி மீண்டும் விமானம் மூலம் கோவைக்கு செல்ல இருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.